இஸ்லாமியர்களுடைய அந்த வழிபாட்டிற்கு நாம் எதிரி அல்ல, தர்கா வழிபாட்டுக்கு நாம் எதிரி அல்ல. அங்கே ஆடு கோழி பலியிடக்கூடிய அந்த நிகழ்வானது சைவ ஆகம விதிகளுக்கு எதிரானது. திருப்பரங்குன்றம் முதற்படை வீடு முருகனுடைய வீட்டிலே முருகனுடைய ஆலயத்திற்கு மலை மீது அசைவத்தை பலியிடுவதை இவர்கள் நடத்தக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. எனவே இது இந்து இஸ்லாமிய பிரச்சனையாக மாற்ற விரும்புகின்றார்கள். அது அப்படி அல்ல. தமிழக அரசாங்கம், இந்து சமய அறநிலையத்துறை உண்மையில் இதற்கான நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த பிரச்சனைக்கு இடமே இல்லை. இந்து சமய அறநிலையத்துறைக்கு இங்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி கவலைப்படாமல் உண்டியலை மட்டும் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தால் இது என்ன அர்த்தம் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலே மாமிசத்தை பலியிடுவதை தடுப்பதற்கு இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அப்படி எடுக்காததனுடைய விளைவு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் எதற்கெடுத்தாலும் பல இடங்களிலே சென்று அலேலியா என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறதுக்கு நேரம் இருக்கு. ஆனால் திருப்பரங்குன்றம் மலையிலே பலியிடுவதாக சொல்லக்கூடிய இந்த நிகழ்விலே அவருடைய பேட்டி காணோம், அவருடைய நேரடி ஆய்வு கள ஆய்வு காணோம், அவருடைய எந்த விதமான அறிக்கையும் இல்லாததனுடைய விளைவு தான் இன்றைக்கு இந்து முஸ்லிம்களுக்கிடையே ஒரு பிரச்சனை போன்ற ஒரு தோற்றம் உருவாகி இருக்கிறது. நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரிகள் அல்ல. பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், இந்து இயக்கங்களாக இருக்கட்டும், எங்களுடைய உரிமைகளை மட்டுமே நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த அறப்போராட்டம் என்பது முருகனுடைய அந்த புனிதத்தை காக்க வேண்டும் என்பதுதானே தவிர இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டுக்கு எதிரானதல்ல. அங்கு ஆடு கோழி பலியிடுவது கூடாது, இதுவரை இல்லாத ஒரு வழக்கம். அங்கு இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும். சமணர் குகை என்று இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே தேவையற்ற முறையில் சமூக விரோதிகள் பச்சை கலர் பெயிண்ட் அடித்து சில வேலைகளை செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த நிகழ்வுகளை தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர போராட்டத்தை நாங்கள் நடத்த வேண்டும் என்கின்ற ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்கின்ற விஷயம் எங்களுக்கு இல்லை.
எல்லா முருக பக்தர்களுக்கும் இந்த திருப்பரங்குன்றத்தை மீட்க கடமை உள்ளது. அந்த கடமையை அவர்களுக்கு உணர்த்தும் விதமாக தான் இன்று இந்து முன்னணி இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கிறது. கவர்மெண்ட் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக இந்த ஆர்ப்பாட்டத்தை எவ்வாறு ஒடுக்க வேண்டும், அடக்க வேண்டும் என்றது குறியாக உள்ளார்கள். தமிழ்நாடு முழுவதும் இந்து முன்னணி மற்றும் பாஜகவினர் கைது ஆங்காங்கே தொடர்கிறது. இன்றைய கைது மட்டும் எனக்கு தெரிந்த லட்சக்கணக்கில் கைதாகி உள்ளார்கள். ஆகவே இது மிக பாசிச அரசு, திராவிட மாடல் அரசு, இந்துக்களை அடக்கும் ஒடுக்கும் அரசு, சிறுபான்மையின் ஓட்டு வங்கிக்காக தாஜா செய்யும் அரசு, மத சார்பின்மை என்ற பெயரில் மத சார்புள்ள அரசாக இது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
கந்தர் மலை திருப்பரங்குன்றம் மலையின் புனிதத்தை காத்திட வேண்டி இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பிலே மாபெரும் அறப்போராட்டத்தை அறிவித்திருந்தார்கள். அந்த அறப்போராட்டத்தை கடந்த 2 நாட்களாக இந்து இயக்கத்தை சார்ந்தவர்கள், காவி உடை அணிந்தவர்கள், காவி வேட்டி அணிந்தவர்கள் என்று எல்லோரையுமே முன் எச்சரிக்கை என்ற பெயரிலே கைது செய்திருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை, ஜனநாயக விரோத அரசாங்கத்தை, பாசிச அரசாங்கத்தை, இந்து விரோத அரசாங்கத்தை இந்து இயக்கங்களின் சார்பிலே வன்மையாக கண்டிப்பதோடு, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே இந்து முன்னணி இயக்கத்தின் போராட்டத்திற்கு தடை விதித்த இந்த மாநில அரசாங்கத்தை கண்டித்து மாநிலம் முழுவதும் அறப்போராட்டத்தை நடத்துவோம் என்று டெல்லியில் இருந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், எதிர்கால இந்த தமிழகம், இந்த தமிழகத்தினுடைய எதிர்காலமாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுடைய அறிவிப்புக்கு ஏற்ப இங்கே தெற்கு மண்டல், இங்கே விருகம்பாக்கம் மேற்கு உள்ளிட்ட விருகம்பாக்கம் தொகுதியிலே 4 இடங்களிலே அறப்போராட்டத்தை நடத்த பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே முடிவு செய்து, அதனுடன் இந்து இயக்கங்களின் சார்பிலே இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி, அனைத்து இந்து இயக்கங்களும் சேர்ந்து இங்கு போராட்டம் நடத்துவதாக இருந்தது. இந்த போராட்டம் நடத்தக்கூடிய இந்த நேரத்திலே கடைசி நிமிடமாக நீதிமன்றத்திலே நமக்கு உத்தரவு கிடைத்துள்ளது. பழங்காநத்தம் என்ற பகுதியிலே 5 மணிக்கு இந்து முன்னணியினுடைய இந்த அறப்போராட்டத்திற்கு நீதிமன்றம் உத்தரவு அறிவித்திருக்கக்கூடிய காரணத்தினாலே இப்பொழுதுக்கு தற்போது நான் தற்காலிகமாக இந்த போராட்டத்தை தற்போது இங்கு நிறுத்தியிருந்தாலும் சில கேள்விகளை மட்டும் நான் முன்வைக்கின்றோம். இஸ்லாமியர்களுடைய அந்த வழிபாட்டிற்கு நாம் எதிரி அல்ல, தர்கா வழிபாட்டுக்கு நாம் எதிரி அல்ல. அங்கே ஆடு கோழி பலியிடக்கூடிய அந்த நிகழ்வானது சைவ ஆகம விதிகளுக்கு எதிரானது. திருப்பரங்குன்றம் முதற்படை வீடு முருகனுடைய வீட்டிலே முருகனுடைய ஆலயத்திற்கு மலை மீது அசைவத்தை பலியிடுவதை இவர்கள் நடத்தக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. எனவே இது இந்து இஸ்லாமிய பிரச்சனையாக மாற்ற விரும்புகின்றார்கள். அது அப்படி அல்ல. தமிழக அரசாங்கம், இந்து சமய அறநிலையத்துறை உண்மையில் இதற்கான நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த பிரச்சனைக்கு இடமே இல்லை. இந்து சமய அறநிலையத்துறைக்கு இங்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி கவலைப்படாமல் உண்டியலை மட்டும் கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இது என்ன அர்த்தம் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலே மாமிசத்தை பலியிடுவதை தடுப்பதற்கு இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அப்படி எடுக்காததனுடைய விளைவு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் எதற்கெடுத்தாலும் பல இடங்களிலே சென்று அலேலியா என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறதுக்கு நேரம் இருக்கு. ஆனால் திருப்பரங்குன்றம் மலையிலே பலியிடுவதாக சொல்லக்கூடிய இந்த நிகழ்விலே அவருடைய பேட்டியை காணோம், அவருடைய நேரடி ஆய்வு கள ஆய்வு காணோம், அவருடைய எந்த விதமான அறிக்கையும் இல்லாததனுடைய விளைவு தான் இன்றைக்கு இந்து முஸ்லீம்களுக்கிடையே ஒரு பிரச்சனை போன்ற ஒரு தோற்றம் உருவாகி இருக்கிறது. நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரிகள் அல்ல. பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், இந்து இயக்கங்களாக இருக்கட்டும், எங்களுடைய உரிமைகளை மட்டுமே நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த அறப்போராட்டம் என்பது முருகனுடைய அந்த புனிதத்தை காக்க வேண்டும் என்பதுதானே தவிர இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டுக்கு எதிரானதல்ல. அங்கு ஆடு கோழி பலியிடுவது கூடாது, இதுவரை இல்லாத ஒரு வழக்கம். அங்கு இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும். சமணர் குகை என்று இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே தேவையற்ற முறையில் சமூக விரோதிகள் பச்சை கலர் பெயிண்ட் அடித்து சில வேலைகளை செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த நிகழ்வுகளை தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர போராட்டத்தை நாங்கள் நடத்த வேண்டும் என்கின்ற ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்கின்ற விஷயம் எங்களுக்கு இல்லை. எனவே இந்த பகுதியிலே நடக்க இருந்த இந்த போராட்டமானது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது என்பதை மட்டும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருப்பரங்குன்றம் மலையை மீட்கும் இந்த போராட்டம் விருகம்பாக்கம் தெற்கு மண்டல் சார்பாக நெசப்பாக்கம் ஆரோக்கிய மருத்துவமனை அருகில் நடக்க இருந்தது. காரணம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். நேற்று முதல் திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று அந்த உத்தரவை மீறி மதுரை ஹைகோர்ட் கிளை, அதாவது உயர்நீதிமன்ற கிளை, இந்து முன்னணிக்கு உங்களுக்கு ஆர்ப்பாட்டத்திற்கு இன்று மாலை 5 to 6 நேரம் ஒதுக்கியுள்ள காரணத்தினால் ஆங்காங்கே இந்து முன்னணியும் பாரதிய ஜனதா கட்சியும் ஆர்ப்பாட்டத்தை கேன்சல் செய்துவிட்டு மதுரை கிளையுடைய ஹைகோர்ட்டுடைய உத்தரவை மதித்து நாங்கள் இந்த உயர்நீதிமன்றத்துக்கு நன்றி தெரிவித்து இங்கே லோக்கலில் நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டங்களை ரத்து செய்துள்ளோம். மேலும் உயர்நீதிமன்றம் இன்னொரு கேள்வியும் வைத்துள்ளது. 144 தடை உத்தரவு பிறப்பித்த திருப்பரங்குன்றத்தில் மதுரையில் நேற்றைய தினம் திமுக எவ்வாறு பேரணி நடத்தியுள்ளது என்பதை காவல்துறை மதுரை ஆணையர் தெரிவிக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டுள்ளது. இது அரசு நாளை அதற்கு மதுரை கிளையில் பதில் கூறுகிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். நாம் தொடர்ந்து இந்த வழக்கை கண்காணித்துக் கொண்டுள்ளோம். திருப்பரங்குன்றத்தை மீட்கும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். நன்றி.
இப்போ thiruparangundaram வந்து நம்ம எப்பயுமே அப்ப இருந்து அந்த காலத்துல இருந்து இந்துக்களோட கோயிலாக தான் இது பண்ணுது. இப்போ திடீர்னு முஸ்லீம் உள்ள வர்றதுனால இது அவங்களோட நம்ம போனா இது உங்களோட கருத்து எப்படி பாக்குறீங்க?
இது பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே ஒரு சின்ன விஷயம் இருக்குது. ஆனால் 1920 வழக்கு தொடக்கப்பட்டு 1923 பிரிட்டிஷ் காலத்திலே அந்த கால நீதிமன்றத்திலே இந்துக்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்துள்ளது. ஒரு சின்ன 5 சென்ட் நிலம் மட்டும் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அதையும் மீறி தற்போது சில அரசியல் காரணங்களுக்காகவும் ஓட்டு வங்கிக்காகவும் சிறுபான்மைய ஓட்டு வங்கிக்காகவும் இவர்களுக்கு அங்கு விலங்குகளை பலி கொடுக்க அனுமதி கொடுத்துள்ளார்கள். இது திருப்பரங்குன்றத்தினுடைய மாண்பை குறைக்கும் செயலாக நாங்கள் உணர்ந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்துள்ளோம். இது உண்மையாக திருப்பரங்குன்றம் மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம். அறுபடை வீடின் முதல் வீடு திருப்பரங்குன்றம் என்பதை உலகம் நன்று அறியும். எல்லா முருக பக்தர்களுக்கும் இந்த திருப்பரங்குன்றத்தை மீட்க கடமை உள்ளது. அந்த கடமையை அவர்களுக்கு உணர்த்தும் விதமாக தான் இன்றைய இந்து முன்னணி இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கிறது.
கவர்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
கவர்மெண்ட் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக இந்த ஆர்ப்பாட்டத்தை எவ்வாறு ஒடுக்க வேண்டும், அடக்க வேண்டும் என்றது குறியாக உள்ளார்கள். தமிழ்நாடு முழுவதும் இந்து முன்னணி மற்றும் பாஜகவினர் கைது ஆங்காங்கே தொடர்கிறது. இன்றைய கைது மட்டும் எனக்கு தெரிந்த லட்சக்கணக்கில் கைதாகி உள்ளார்கள். ஆகவே இது மிக பாசிச அரசு, திராவிட மாடல் அரசு, இந்துக்களை அடக்கும் ஒடுக்கும் அரசு, சிறுபான்மையின் ஓட்டு வங்கிக்காக தாஜா செய்யும் அரசு, மத சார்பின்மை என்ற பெயரில் மத சார்புள்ள அரசாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையாக சொல்லப்போனால் இது ஒரு மத சார்பு அரசு. இந்த மத சார்பு அரசை வன்மையாக நாங்கள் கண்டித்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம். திருப்பரங்குன்ற மலையை மீட்டே தீர்வோம்.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற முதல்வர் வந்து இந்துக்களை சேர்ந்தவங்க தான். இந்துக்களோட பிரச்சனைக்கு அவரால் தீர்வு சொல்ல முடியலன்னா அப்ப என்ன முதல்வர் பத்தி உங்களோட கருத்துனா?
கோபிஜி.
அவர் இதற்கு தீர்வு சொல்ல விரும்பவில்லை. அவருக்கு அதற்கு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காரணம், அவர்களுடைய எல்லாம் ஓட்டு வங்கி அரசியல். இதனாலே அவர்கள் முஸ்லீம்கள் மற்ற சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்கும், இந்துக்கள் ஒன்றுபட மாட்டார்கள் என்ற ஒரு காரணத்தினால்தான் இது அரசு வந்து வேண்டுமென்றே இந்த பிரச்சனையை கையில் எடுத்து கிடப்பில் போடுகிறது. ஆனால் காலம் இதற்கு பதில் சொல்லும். இந்துக்களின் ஒற்றுமையை எழுச்சியை ஒன்று திரட்டுவதற்கு திருப்பரங்குன்றம் முருகன் எங்களுக்கு துணை நிற்பார்.